ஏதாச்சும் வரமா.
என்ன வரையணும்?
வர நீ ஏதாச்சும் நல்லா அழுத்தி வர.
ஏதாவது ஒரு சிலை வடிவம் வருது, ஐசா வடிவம் வரும்னு நினைக்கிறேன்.
சொந்தங்களுக்கு வணக்கம். இவங்க தான் என்னுடைய அம்மா, பேர் பிச்சையம்மாள். சின்ன வயசுலேருந்து ஓவியம் வரைகிறதுல எனக்கும் ஆர்வம் அதிகம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான உபகரணங்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், உறவினர்கள், இது மாதிரி நிறைய இடத்துலேருந்து எனக்கு சின்ன சின்ன உதவிகள் கிடச்சி அதை வச்சு நானும் ஓவியத்தை பற்றி படித்து இன்றைக்கி ஓவிய ஆசிரியராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா வரைவாங்க அப்படிங்கிறது எனக்கு சமீபத்தில் தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க வந்து ஓய்வு நேரங்களில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு நோட்டை வச்சுக்கிட்டு அதில் சின்ன சின்ன படங்கள் வரைஞ்சிக்கிட்டு அதில்.